கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim A G சபை வழங்கும் அனுதின மன்னா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் ஐந்து நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் யோவான் பத்தாம் அதிகாரம் பதினோராவது வசனம். நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக ஜீவனை கொடுக்கிறான் என்று வேதம் சொல்லுகிறது. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் மனித அவதாரம் எடுத்து வந்து நம்முடைய பாவங்களை சிலுவையிலே சுமந்து நாம் நரகத்துக்கு போகாதபடிக்கு தன் ஜீவனை சிலுவையிலே கொடுத்து அந்த சாத்தானை ஜெயித்து உங்களையும் என்னையும் வாழ வைத்தார், காப்பாற்றியிருக்கிறார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் டிசம்பர் மாதம் மூணாம் தேதி மத்திய பிரதேசத்தில் போபால் என்ற நகரத்தில் ஒரு கம்பெனியிலிருந்து விஷவாயு பயங்கரமாக கசிந்து கொண்டே இருந்தது. அப்பொழுது அந்த சிட்டி முழுவதும், அந்த கிராமம் முழுவதும் பரவி சிட்டிக்குள்ளே வர ஆரம்பிக்குது. அப்பொழுது அந்த மிருக ஜீவன்களெல்லாம் மயங்கி மயங்கி கீழே விழுது, மக்கள் எல்லாம் மூச்சு திணறி கீழே விழுந்து சாகுறாங்க. இதை கேள்விப்பட்ட அந்த ரயில்வே ஸ்டேஷன் மாஸ்டர் அவர் என்ன செஞ்சிட்டாரு, அங்கே எல்லா ட்ரெயினுக்கும் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி அப்படியே அங்கே இருக்கிற அந்த எல்லா ஸ்டேஷனுக்கும் அந்த ரயில்வே அந்த ஓட்டுநர் அவங்களுக்கெல்லாம் இன்ஃபார்ம் பண்ணி, வராதிங்க வராதிங்க, அங்கேயே நிறுத்துங்க, எல்லா ஸ்டேஷன்லேயும் வண்டியை நிறுத்துங்க அப்படின்னு. அப்படியும் ஒரு வண்டி மீறி வந்துக்கிட்டே இருக்கு. மீறி வந்துக்கிட்டே இருக்கும்போது என்ன செஞ்சுக்கிட்டாரு, நீங்கள் எல்லா டோர்லாம் க்ளோஸ் பண்ணுங்க, கண்ணாடியை க்ளோஸ் பண்ணுங்க, மக்களை காப்பாற்றுங்க, வண்டி இந்த ஸ்டேஷனில் நிற்காதீங்க, போயிட்டே இருங்க அப்படின்னு அந்த ஸ்டேஷன் மாஸ்டர் அவர் போய் ஒரு ரூமில் இருந்துக்கிட்டு கதவை அடைச்சிக்கிட்டார். கதவை அடைச்சிக்கிட்டு அந்த க அந்த வாய்வு ரூமுக்குள்ளே வராதபடிக்கு டோரெல்லாம் க்ளோஸ் பண்ணிக்கிட்டார். இரவு முழுவதும் காப்பாற்றிட்டே ஜனங்களை வண்டியை காப்பாற்றிட்டே இருக்கார். எல்லா ட்ரெயினும் போய் ஒரு ட்ரெயின் மட்டும் போயிடுச்சு, மீதி ட்ரெயின்லாம் நிறுத்திட்டார் அங்கே. ஆனால் அதுக்குள்ளே எல்லாம் ஊரே பரவிடுச்சு, விஷவாயு பரவி மக்கள்லாம் மடிந்து கொண்டு இருக்கிறாங்க. ஆனால் காலையில் அவர் டோரை திறந்து பார்த்தா அவர் காதில் ரத்தம் வந்து மூக்கில் ரத்தம் வந்து அவர் இறந்து போயிட்டார். தன் ஜீவனை பணைய வைத்து எல்லாரையும் காப்பாற்றினார் அந்த மனுஷன். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நீங்களும் நானும் இன்றைக்கு மக்களை நரகத்துக்கு போகாதபடிக்கு, பாவத்தில் விழுந்து போகாதபடிக்கு அந்த மக்களை காப்பாற்றி அந்த பரலோக ராஜ்யத்துக்கு சேர்க்கணும். அப்படிதான் யாத்ராகமத்தின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரத்தில் அங்கே ராஜா கட்டளை எடுக்கிறான், இரண்டு வயதுக்கு உட்பட்ட ஆண் பிள்ளைகளையெல்லாம் கொன்று போடுங்க அப்படிங்கிறான்.
அந்த மருத்துவச்சிகளுக்கு கட்டளையிடுங்க, குழந்தை பிறக்கும் போதே ஆம்பளை பிள்ளையாக இருந்தால் கொன்று போட்டுருங்க அப்படின்னு கட்டளையிடுறான். ஆனால் எபிரேய மருத்துவச்சிகள் தன் உயிரையே பணைய வைத்து, எங்கள் உயிர் போனாலும் பரவாயில்ல, நாங்கள் தேவனுக்கு பயப்படுகிற பிள்ளைகளாக இருக்கோம், நாங்கள் ஊர் விட்டு ஊர் வந்திருந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் தேவனுக்கு பயப்படுகிறோம் என்று சொல்லி ராஜாவுக்கு பயப்படாமல் ராஜாவுடைய கட்டளையை தள்ளி தேவனுக்கு பயந்து அந்த இரண்டு வயதுக்குட்பட்ட ஆண் பிள்ளைகளையெல்லாம் எபிரேய மருத்துவச்சிகள் வந்து எபிரேய பிள்ளைகளெல்லாம் காப்பாற்றினாங்க. இதனால் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அங்கே ஆண்டவர் பார்த்தார், அந்த எபிரேய மருத்துவச்சியுடைய குடும்பங்களை தழைக்க வைத்தார் என்று பார்க்கிறோம். எஸ்தரின் புஸ்தகம் நான்காம் அதிகாரத்திலே நான் பார்க்கும்போது ஒரு சம்பவம், பதினாறாவது வசனத்தில் ஆமான் சதி திட்டம் தீட்டி உலகம் முழுவதையும் மக்களை, தேசம் முழுவதும் மக்களை அழிக்கணும்னு பிளான் பண்ணிட்டு இருக்கான். ஆனால் எஸ்தர், நான் செத்தாலும் சாகிறேன், என் மக்களை காப்பாற்றணும்னு சொல்லி ஜீவனை பணைய வைத்து உபவாசம் இருந்து மூன்று நாளாக புசியாமல் குடியாமல் ஜீவனை பணைய வைத்து அந்த மக்களை காப்பாற்றினார். உயிரை பணைய வைத்து மொர்தெகாயும் எஸ்தரும் தன் ஜீவனை பணைய வைத்து மக்களை காப்பாற்றினான். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க நீங்களும் நானும் பிறரை வாழ வைப்போம். நாம் நம்மை வாழ்க்கையை தியாகம் பண்ணி நம்ம டெடிகேட் பண்ணி அர்ப்பணித்து மற்றவர்களை வாழ வைப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும், ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதியும். அவர்கள் தேவைகளெல்லாம் சந்திங்க, ஒரு குறைவில்லாமல் நடத்துங்க, அவர்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றுங்க. அவர்களுடைய போக்கிலும் வரத்திலும் பிரயாணத்திலும் உம்முடைய தூதர் வைத்து பாதுகாத்துக் கொள்ளும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.